வணக்கம். 2017 ஜூன் மாதம் கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும்னு நம்ம கிரக நிலைகளை ஆராயிறோம். அப்படி ஆராய்ஞ்சு பார்க்கின்ற பொழுது உங்களுடைய கன்னியா லக்னத்திலே குரு, 4ஆம் இடத்திலே சனி, 6ஆம் இடத்திலே கேது, உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சுக்கிரன், 10ஆம் இடத்திலே சூரியன் செவ்வாய், 12ஆம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திலே குரு சஞ்சாரம் உங்களுடைய மதிப்பு மரியாதை இந்த மாதம் கூடும். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்தஸ்துகள் அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாகவே சுக்கிரன் வர்றார். பேச்சு இனிமையாக இருக்கும், பேச்சால் சகாயம் உண்டு. அதனால் உங்களுக்கு தனவரவு பணவரவும் பேச்சால் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நம்முடைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கவனமாக டீல் பண்ணணும். அவங்கள பேச்சுக்களை ரொம்ப குறைக்கணும் அவங்கள்ட்ட. இல்லைன்னா தேவையற்ற பேச்சுக்கள், மன வருத்தங்கள், வேதனைகள் அவர்களால் நமக்கும் நம்மளால் அவர்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நெருங்கிய உறவினர்கள் விட்டு நம்ம பிரிஞ்சிருக்கணும், அல்லது அவர்கள் நம்மளால் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் உண்டு. 4ஆம் அதிபதியாக குரு லக்னத்தில் வர்றது ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். இடங்கட வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாய்ப்பு வாங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு இம்மாதங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. அவர் 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் இம்மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவர்கள் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். அதனால் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை குறைக்கணும். அது மட்டும் இல்லை, லவ் அஃபேர்ஸ்க்கு லவ் சக்ஸஸ் ஆகிறதுல நிறைய தடைகள் இம்மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாகவும் சனி 4ஆம் இடத்துல வர்றதுனால லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஹெல்த் கண்டிஷனும் சுமாராக தான் இருக்க வேண்டிய காலம். அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு, குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், காலில் கால் பாதங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடப்பதற்கான வாய்ப்பு, அடிக்கடி சுபகாரியங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 8ல் செவ்வாய், போக்குவரத்தில், வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இப்போ பண்ணலாம். ஏதாவது தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. ஹையர் ஸ்டடிக்கான வாய்ப்பு, ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸும் இந்த காலங்களில் உண்டு. அது மட்டும் இல்லை, 9 change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities உண்டு. 9ஆம் இடம் உங்களுக்கு விஷா கிடைக்கிறதுல இருந்த தடைகள் முதல்ல நிவர்த்தியாகும். எல்லாத்துக்கும் மேலே 10ல் சூரியன் செவ்வாய் இருக்கார். மத்திய மாநில அரசுகளில் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா அதை பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக state government, central government examination மட்டும் இல்லை, அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன், அந்த ப்ரொமோஷன் மூலமாக அரியர்ஸ் பணங்கள் எதுவும் இருந்தால் வர வேண்டிய காலகட்டங்கள் இம்மாதங்களில் வரும். 11ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கும். குறிப்பாக பெண்கள் விஷயங்களில் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. அதுலேயும் மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. 12ஆம் அதிபதியாக ஜாதகத்தில் சூரியன் வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் அப்பாவால் உங்களுக்கு சகாயங்கள் இருந்தால் கூட அவருடைய ஹெல்த் கண்டிஷனுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது, அவர் 4ஆம் இடத்தோட சனியோட தொடர்பு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய காலங்களில் உற்பத்தி சார்ந்த ப்ரொடக்ஷன் சைடு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்லாயிருக்கும். அது மட்டுமல்ல, சிறு தொழில் அல்லது சுய தொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் நல்லாயிருக்கும். அதோட உங்களுக்கு 7ஆம் அதிபதி பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் மட்டுமல்ல, பார்ட்னருக்காக நீங்கள் சேர்ந்து உழைக்க வேண்டிய காலங்கள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில், ஸ்பெகுலேஷனில், ரேஸ், லாட்ரியில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் பண்ணுறது அவ்வளோ சிலாக்கியமாக இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு வந்து சாதகமாக அவ்வளோ தூரத்துக்கு திருப்தியாக இருக்காது. அதனால் இது விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதோட 5ஆம் இடத்து அதிபதியாக சனி இருக்கிறனால ஸ்போர்ட்ஸ்லேயோ விளையாட்டுலேயோ அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒரு சிலர் சந்திக்க வேண்டிய காலங்கள் மாதங்கள் இருக்கிறதுனால அந்த விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் உண்டு. மொத்தத்தில் ஓரளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம்னா கூட உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாக சனி இருக்கக்கூடிய காலங்களில் இம்மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து சனி பகவானை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அப்படி இருக்கிறது மகாலட்சுமி வழங்கி வர்றது மிகவும் நற்பலன்னு தான் சொல்லணும். பெரிய லெவலில் வரக்கூடிய கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். இம்மாதம் மொத்தத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.